உண்மை, நேர்மை, வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம், நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இனிமேலும் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை பெரிய வெற்றியெல்லாம் பெற போகிறீங்க. அப்படி ஒரு அருமையான காலம் உங்களுக்கு பிறந்திருக்கு. ஒருவேளை இல்லை சார், நாங்கள் நல்லா இல்லை, நான் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அப்படி ஒரு அருமையான பொற்காலம் பிறந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க. அதாவது குரு பகவான் மீன ராசிலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார் தனுசு ராசிக்கு. சரிங்களா? அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அதை முதல்ல நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இன்னும் ஒன்று, உங்களுடைய ராசி அதிபதி வந்து குரு பகவான். எத்தனையோ எல்லா ராசிகளுக்கும் நம்பி இருக்கிற ஒரே ராசி அவங்க வந்து அதி தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு, தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கூட ஏன் சொல்கிற, நூறு விழுக்காடு அவங்க நம்பி இருக்கிற ஒரே சுபகிரகம் குரு பகவானை தான். எப்போ குரு பயிற்சி, எப்போ குரு பயிற்சி அப்படின்னு தான் வந்து யோசிப்பாங்களே தவிர எப்போ ராகு கேது பயிற்சி, எப்போ சனி பயிற்சி அதெல்லாம் வந்து யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா குரு பயிற்சியில தான் ஒரு மனுஷனுக்கு அந்த அளவுக்கு அபரிதமான மாற்றங்கள் தெரியும், அபரிதமான வளர்ச்சிகள் தெரியும், அபரிதமான கோடீஸ்வர யோகமும் இந்த குரு பயிற்சியில தான் நடக்கும். அதனால தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் அடுத்த குரு பயிற்சி எப்போ, அப்போவாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை அமையாதா, அப்போ அப்போவாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதா, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம படுற வந்து இந்த அளவுக்கு கஷ்டத்தோட நம்ம ஒரு மேன்மையே இல்லாமல் இருக்கிறோமே, அப்பயாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு மேன்மை வராதா, நமக்குன்னு சொந்த வீடு வராதா, நம்மளுடைய கடன்லாம் அடையாதா, நமக்குன்னு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காதா, அதை எதிர்பார்த்துக்கிட்டு தான் குரு பயிற்சி எப்போ குரு பயிற்சி எப்போன்னு வந்து எல்லாருமே கேட்கறது. அப்படிப்பட்ட அருமையான குரு பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஏழரை வருஷமா அந்த ஏழரை சனி பிடியில மாட்டிக்கிட்டு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. எதில் எடுத்தாலும் எந்த ஒரு துறையிலுமே மேன்மை கிடையாது. அதாவது நீங்கள் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுற விவசாயமாக இருந்தாலும் சரி, எதுலேயுமே ஒரு மேன்மையே கிடையாது. மேன்மை அதாவது லாபம்லாம் வர வேணாம், அந்த நீங்கள் போட்டு செலவு பண்ணீங்களே உங்களோட முதலீடு, அந்த முதலீடுலேயே ஒரு ரூபா கூட வரலன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எதுலேயுமே கடந்த ஏழரை வருஷமாக நீங்கள் கடனாளி ஆனதுதான் மிச்சம். எந்த துறையிலுமே ஒரு மேன்மை கிடையாது. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் கிடையாது, கணவன் மனைவி உறவு கிடையாது.
சரிங்களா? அதே மாதிரி குழந்தைங்க கூட ஒரு மனைவி, கணவன், குழந்தை இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து தானே ஒரு சந்தோஷமாக இருக்க முடியும் குடும்பத்தில். அப்படியே இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வந்து போச்சு, ஏகப்பட்ட பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆகையால் இந்த ஏழரை சனியும் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. சனி வந்து இப்போ மூணாவது இடத்துல இருக்காரு, ஏகபோக சுகஸ்தானத்தில் அவர் இருக்காரு. அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடத்த பார்க்குறாரு. இந்த அஞ்சு ஏழு ஒன்பதுன்றது வந்து குபேர மூலை. அதே மாதிரி அவர் மூணாவது இடத்துல இருந்தார்னா மூலத்திரிகோண பலம். சரிங்களா? அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டை வருவாங்க. அதாவது உங்களை எந்த அளவுக்கு அவர் பிழிஞ்சு எடுத்தாரோ அதே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இப்போ ஒரு வக்ர சனி பயிற்சி நடந்திருக்கு. வக்ர சனின்றது அதாவது ஒரு ஒரு வண்டி, ஒரு மாட்டு வண்டி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மாட்டு வண்டி போயின்னு இருக்கு. அதில் வந்து இடதுபுறமாக ஒரு மாடு போகும், வலதுபுறமாக ஒரு மாடு போகும். ரெண்டு மாடும் வந்து சமமாக நடந்தால் தான் வண்டி ஒழுங்காக போகும். அதில் ஒரு மாடு வந்து முன்னும் பின்னுமா நடந்து போச்சுன்னு வச்சுங்களேன், அந்த வண்டி ஓட்டுறவர் அந்த பின்னால் எந்த மாடு ரொம்ப மெதுவாக நடக்குதோ அதை தான் அடிப்பார். அவர் ஒரு கம்பு வச்சு அடிச்சிட்டு இருப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த ரொம்ப மெதுவாக போகுது இல்லைங்களா மாடு, அதுக்கு கோபம் வந்து வேகமாக ஓட ஆரம்பிக்கும். அது வேகமாக ஓடும்போது அந்த பக்கத்தில் இன்னொரு மாடு வருதுங்களா, அதால் ஈடு கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வேகம் ஓடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் உங்களுக்கு வரப்போகுது. விபரீத ராஜயோகம் வரப்போகுது. அதாவது சின்ன பொட்டி கடை வச்சுருக்கவங்க கூட மிகப்பெரிய லெவலில் நிறுவனங்களை ஆரம்பிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு மாற்றம் வரும். இப்போ வந்து ஏழரை சனியில் மிகப்பெரிய கோடீஸ்வரன்லாம் பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க ஏகப்பட்ட பேர். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் அதாவது இன்னைக்கு கடனாளி ஆகி ரொம்ப வந்து ரொம்ப த தாழ்வான நிலைக்கு போயிட்டேன், எல்லாத்தையும் கையேந்திர நிலைமைக்கு போயிட்டேன், நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், இந்த ஏழரை சனியால் என் நிலைமை ரொம்ப தலைகீழாக போயிட்டுது. அப்படியே தலைகீழாக ஒருத்தவங்க தலைகீழாக நடந்து போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி என் நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஏழரை சனி. அதே ஏழரை சனி உங்களை எப்படி வந்து கீழே, அதாவது மேலே இருந்த உங்களை எந்த அளவுக்கு கீழே கொண்டு வந்தோம், அதே மாதிரி இனி மூணு வருஷத்தில் உங்களுக்கு கொடுத்து உங்களை பன்மடங்கு பெரிய ஆள் ஆக்க போகுது. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா நீங்கள் நம்பணும். சரிங்களா? முதல்ல நீங்கள் நம்பணும், நமக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே ஏழரை சனியால் தான், அது முடிஞ்சு போச்சு, இனிமே நமக்கு நல்ல காலம் வரும்னு நம்பணும். ஏகப்பட்ட பேருக்கு பரவாயில்லைன்ட்டாங்க. ஓரளவுக்கு நாங்கள் அடுத்தவங்ககிட்ட கையேந்த கையேந்த முடியாத லெவலுக்கு எங்களுக்கு ஏதோ வருமானம் வருதுங்க, எங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுது, நம்பிக்கை வந்துட்டுன்னு சொல்கிறாங்க ஏகப்பட்ட பேர். சரிங்களா? இன்னும் ஒரு சில பேர் இல்லை, நாங்கள் அதே தாக்கம் தான் தொடர்ந்துன்னு இருக்கோம், அதே கஷ்டம் தான் நாங்கள் இன்னும் பட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு. சரிங்களா? இதுக்கு மேலேயும் வந்து தனுசு ராசியை சோதிச்சா இந்த உலகமே தாங்காது. இதுக்கு மேலே சோதிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. சரிங்களா? அவ்வளோ கடுமையாக அனுபவிச்சிட்டாங்க. ஆகையால் இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த துறையில் பேஷனாக, உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அதில் உங்கள் ஆர்வத்தை நீங்கள் காட்டுங்க, நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே ஜெயமாக நடக்கும். சரிங்களா? அதாவது இன்னமும் வந்து உங்களை வந்து கொஞ்சம் உங்கள் வேலையெல்லாம் செய்ய விடாமல் ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா அந்த சனியோட நெகட்டிவ் பவர் எல்லாமே உங்கள் உடம்புல கிட்டத்தட்ட ஏழரை வருஷம் அது உள்ளே போயிருக்கு. சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களால் கொஞ்சம் முடியுதுன்னா அது வந்து உங்கள் அந்த ஏழரை சனி உங்களை விட்டு விலகிட்டுது. அதனால் நீங்கள் அந்த ஓரளவுக்கு அது பண்ணுறீங்க. ஆகையால் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணணும். சரிங்களா? தொடர்ச்சியாக முயற்சி பண்ணால் அதே மாதிரி உதாரணத்துக்கு நீங்கள் வீழ்ச்சியில் இருக்கும்போது இந்த ஏழரை சனியில் ரொம்ப நீங்கள் கஷ்டப்படும் போது உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதாவது நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா அது எனக்கு தெரியாது. என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தவர், நல்ல ஒரு பெரிய வசதிக்காரர்னு வச்சுக்கலாம். அவங்க அதாவது அவங்களுடைய சுற்றத்தார்களே அவர் தான் வந்து நல்லா படித்து நல்லா சென்னையில் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் நிறுவனத்தில் லட்சக்கணக்கில் சம்பளத்தில் மொதல் எம்ப்ளாயே அவர் தான். சரிங்களா? அவருக்கு அதேமாரி நல்ல பெரிய இடத்துல நல்ல ஒரு கௌரவமான இடத்துல ஒரு பொண்ணு கிடச்சி காரு வீடுன்னு ரொம்ப கௌரவமாக வாழ்ந்து வந்தவர். இவங்க சொந்தக்காரங்க யாரும் அவர் மாதிரி இல்லை. அவர் மாதிரி அவர் மாதிரி யாருமே காரே கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க சொந்தக்காரங்க யார்ட்டையுமே கார் கிடையாது. இந்த மாதிரி ஒரு வசதியான இடத்துல இருந்து யாரும் பொண்ணு கட்டினதும் கிடையாது. எல்லாருமே அவர் வந்து ஒரு தெய்வத்தை மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு எம்எல்ஏ எம்பிலாம் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த பையனை வந்து எல்லாரும் வந்து அப்படி அண்ணாந்து பார்த்தாங்க. இந்த ஏழரை சனியில் வேலை போயிட்டுது, வேலை போயிடுச்சு. அதுக்கடுத்து அப்புறம் ஏதோ வேலையில் சேர்ந்து அவங்க அவங்க பொருளாதாரத்தை வச்சு ஏதோ வாழ்ந்துன்னு இருக்காங்க. அவ்வளோ நல்லா சந்தோஷமாக இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரும்போது காரில் டீசல் தீர்ந்து போச்சுன்னு வச்சிங்களா. காரில் டீசல் தீர்ந்துட்டுது. அதில் வந்து அவங்க கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக சண்டை வந்துட்டு, ஏன் நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே வந்துருக்க வேண்டியதுன்னு அவர் மறந்துட்டு வந்துட்டாராம். பெட்ரோல் பங்கு வழியாக தான் வந்திருக்காரு, பட் மறந்துட்டார், பேசிகிட்டே வந்ததில்ல மறந்துட்டார். இதில் வந்து ஒரு சின்ன அவங்களுக்குள்ள கிளாஷ் வந்துட்டுது. வந்து ஏன் நீ அங்கே போடலாம், ஏன்னா கார் வந்து டீசல் இல்லாமல் நின்றுதுன்னா அப்புறம் இவர் இறங்கி போயிட்டு அடுத்து அந்த பங்க் வரைக்கும் போயிட்டு ஒரு கேன் வாங்கி அதில் வாங்கின்னு வந்து ஊற்றி அப்புறம் தான் கலவை ஸ்டார்ட் பண்ண முடியும். இதனால் ஒரு சின்ன அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு ரெண்டு பேருக்குள்ளே சின்ன ஒரு வாக்குவாதம் வந்துட்டுன்னு வச்சு இதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்துட்டுது. ஆஹா பெரிய சண்டை, இதுக்கு மேலே உங்களுக்கு சண்டை வர ஆரம்பிச்சிட்டுது, நம்மள மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் இதுக்கு மேலே சண்டை போட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் அந்த என்ன சொல்கிறது, அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து டீ கடையில் உட்காந்துன்னா ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிற ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவங்களா அது சண்டை வரதா இருந்தால் எப்பயோ வந்திருக்கணும், ஒரு சின்ன இதுதான். சரிங்களா? அந்த சம்மர் வெயிலில் ஒரு கொஞ்சம் வெயில நின்றுட்டுது காரு. ஏன்னா அவங்க அது டீசல் தீர்ந்து போய் அதை அதன் பிறகு அவர் வந்து அந்த பெட்ரோல் பங்கில் ஒரு லிஃப்ட்டு கேட்டு போயிட்டு கேன் வாங்கி டீசல் பிடிச்சிட்டு வந்து போட்டு போகிறதுக்கு லேட் ஆகிட்டுன்னு வச்சுக்கேன். அதனால் ஒரு சின்ன வாக்குவாதம், அவ்வளோதான். சண்டை வர ஆரம்பிச்சிட்டுது. இதுக்கு மேலே அவங்க வீட்லேயும் நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரி சண்டை தான் நடக்கும். அதை வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக கொண்டாடுறாங்க அந்த சொந்தக்காரங்களாம். சரிங்களா?
இதுக்காக எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்த பந்தங்கள்லாம் வந்து உங்கள் வளர்ச்சியை சொல்லவே கூடாது. இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, அதை முதல்ல நீங்கள் நம்பணும். தனுசு ராசிக்காரங்களோட ராசி அதிபதி குரு பகவான், அதையும் நீங்கள் நம்பணும். அதை ம எப்பயுமே மனசில் வச்சுக்கணும், சரிங்களா? உங்களோட ராசிநாதன் தான் வந்து உலகத்துக்கே வந்து படி அளக்கிறாரு, உலகத்துக்கு எல்லாருக்கும் நன்மையை கொடுக்குறாரு. அப்போ நல்லதை மட்டும் செய்கிற உங்கள் ராசிநாதனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் பாசிட்டிவாக மட்டும்தான் திங்க் பண்ணணும், நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் செய்யணும். நெகட்டிவ் திங்கிங் உங்களுக்கு வரவே கூடாது, சரிங்களா? பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது, நெகட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. சில பேர் ஐயோ அப்படியே பயத்தை காட்டிடுவாங்க, சரிங்களா? அதாவது ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஐயோ அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு நமக்கே வந்து பயம் வந்துடும். அவனை இப்போ கிட்ட போனாவே பயம் வந்துடும். சில பேர் பார்த்துக்கலாம் என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதாவது ஒரு சின்ன விஷயத்த கூட ரொம்ப பெருசு பண்ணி காட்டுவாங்க, சரியா? அது அவங்களாம் நெகட்டிவ் பர்சன். அந்த மாதிரி பர்சனுக்கெல்லாம் நீங்கள் வந்து சேரவே கூடாது. அதேமாதிரி இதுக்கு மேலே நீங்கள் வளர போகிறீங்க, நீங்கள் முயற்சி பண்ண போகிறீங்க, வளர போகிறீங்க, கோடீஸ்வரனாக ஆக போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை உங்கள் சொந்த பந்தங்கிட்ட சொல்லவே கூடாது. ஏதோ இருக்கும் பரவாயில்ல, ஏதோ இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அந்த கண் திருஷ்டி வந்து உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டுடும். கண் திருஷ்டியால் வந்து ஏக பாதிக்கப்பட்ட பேர் ஏகப்பட்ட பேர் எனக்கு தெரியும், சரிங்களா? அதனால் உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் உங்கள் ராசிநாதன்றதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலின்றதை மறக்கக்கூடாது. அதாவது சொல்லலாம், தனுசு ராசி இல்லைங்க என்ன இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இது வரைக்கும் அதிர்ஷ்டத்தை பார்த்தே கிடையாது, நீங்கள் ஆகுன்றீங்களான்லாம். நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களுக்குன்னு ஒரு டார்கெட், ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயிச்சுக்கிட்டு இது இதெல்லாம் பண்ணனா இது இதெல்லாம் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்னு இது பண்ணிவிட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கான காலம் உங்களுக்கு கனியும். அதை அதை நோக்கி நீங்கள் ஈஸியாக பயணம் பண்ணுவீங்க, சரிங்களா? ஆகையால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் காத்திருக்கு. அந்த ஏற்றத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்னால் கண்டிப்பாக கோடீஸ்வரன் நான் ஆவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.